Good afternoon, thank you. தண்ணி குடிச்சிட்டிங்களா வந்து கேள்விப்பட்டேன் காணும். Uh, நான் வாரன். எந்த வேலை தானே அண்ணா, நீங்கள் போயிட்டு அங்கேருந்து கடிதத்தை எழுதுங்க. Thank you so much. Senthur அண்ணா, நீங்கள் அங்கேருந்து நோண்டியா வேணாம், பாவம் தானே நீங்களும். வள்ளி அவசரமாக இருந்தால் தான் சொன்னால் கேட்பீங்களாண்ட, கருப்பா அசிங்கமாக இருந்தாலும் எங்களோட படிகள் கேட்பாடுகள், சொல்கிறத வடிவாக கேட்கணும். மன்னாரில் இருக்கிற பொதுமக்கள், மற்றது அங்கே இருக்கிற படிச்சாக்கள், மற்றது எந்த படிகள் எல்லாரும் மொக்க ரெண்டு நச்சு நீங்கள் வந்து அங்கே வந்து ரெண்டு இந்த உண்ணாவிரதம் எடுத்து போட்டு தண்ணி குடிக்கிறதும் மற்றது போஸ்டர் எழுதி போட்டு போடுறதும் வேண்டாம் செந்தூர் அண்ணா. என்ன அது நான் செய்து கொள்கிறேன். உங்களால் ஏழுமண்டால் கொஞ்சம் பப்ளிக்கில் இருந்து விலத்திருங்கோ, அது உங்களுக்கு நல்லம் எனக்கு நல்லம். Thank you so much.